Hi friends, this is Uma. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம எல்லாருக்கும் தெரியும் முருகப்பெருமான் அப்படின்னாலே அவர் கையில் இருக்கிறது வந்து வேல். ஸோ அந்த வேல் தான் வந்து முருகப்பெருமான், முருகப்பெருமான்னா வேல் அப்படின்னு நம்ம எல்லோரும் நினச்சிட்ருப்போம். அது உண்மை தான். ஆனால் எல்லா திருத்தலங்களிலுமே முருகப்பெருமான் வேலை வச்சு மட்டும்தான் தரிசனம் கொடுக்குறாரா அப்படின்னு கேட்டால் கிடையாது. வேல் மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு சில விசேஷமான பொருட்களை ஏந்தியபடியும் முருகப்பெருமான் வந்து ஒரு சில ஆலயங்களில் திருத்தலங்களை நமக்கு காட்சி தருகிறார். ஸோ அது என்னென்ன விசேஷமான பொருட்கள், எந்தெந்த திருத்தலங்களில் எந்தெந்த விசேஷ பொருட்களை கொண்டு முருகப்பெருமான் வந்து நமக்கு காட்சி தருகிறார் அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம டைரெக்டாக டாபிக் போயிடலாம். ஃபஸ்ட்டு வந்து முருகப்பெருமானுக்கு, அதாவது முருகப்பெருமானுக்கு நிறைய வழிபாடு இருந்தாலும் அவர் கையில் வச்சிருக்கக்கூடிய வேலை மட்டுமே வழிபடுற ஒரு சில வழிமுறைகளும் இருக்குது. வேல் வழிபாடு வந்து ரொம்ப விசேஷம்னு சொல்லுவாங்க. வேலுக்கு நீங்கள் வழிபாடு செஞ்சாலும் முருகப்பெருமானுக்கு இணையான அபிஷேகம் செஞ்சதற்கு உண்டான பலன்கள் கிடைக்கும். ஸோ அதனால் நம்ம வேல் போற்றி படிப்போம், அதுக்கப்புறம் வேல் மாறல் படிப்போம், இந்த மாதிரி நிறைய படிச்சுட்ருப்போம். ஆனால் வேல் மட்டும்தான் முருகப்பெருமானுக்கு விசேஷமான பொருட்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இன்னும் ஒரு சில விசேஷமான பொருட்களும் இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு 8 பொருள் இருக்குது. அது வந்து அந்த பொருளையும் வந்து நீங்கள் விசேஷ பொருட்கள் தான். ஸோ அந்த பொருளையும் வந்து நீங்கள் உங்களோட அன்றாட வாழ்க்கையில் நீங்கள் கீச்செயின் மூலியமாகவும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இல்லை நீங்கள் அதை நெட்டில் வந்து நீங்கள் பிடிஎஃபாக டவுன்லோட் பண்ணி ஒரு பிக்சராக கூட நீங்கள் மொபைலில் வால்பேப்பராக வச்சுக்கலாம். அது ஏன்னா அதுவுமே முருகப்பெருமானுக்கு விசேஷமான பொருட்கள் அப்படிங்கும்போது அதுவும் வந்து நீங்கள் கையில் வச்சுருந்தீங்க அப்படின்னா முருகப்பெருமான துணை வந்து நமக்கு இருக்கும். ஸோ அந்த 8 பொருள் என்ன அப்படிங்கிறத நான் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அந்த பொருளை ஏந்தியபடி எந்தெந்த ஊரில் எந்தெந்த திருத்தலங்களில் அவர் காட்சி தராரு அப்படின்னு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு அந்த 8 பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து கரும்பு தண்டம், ரெண்டாவது அச்ச மாலை, மூணாவது கிளி, நாலாவது கல்வேல், அஞ்சாவது மாம்பழம், ஆறாவது வில், ஏழாவது சங்கு சக்கரம், எட்டாவது பார்த்தீங்கன்னா வஜ்ரவேல். ஸோ இந்த 8 பொருட்களை, அதாவது இந்த 8 பொருட்கள்லாம் சாதாரண பொருட்கள் இல்லை, இது முருகப்பெருமான் கையில் ஏந்தியபடி திருத்தலங்களை காட்சி தரனால இது விசேஷமான பொருட்களாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இந்த 8 பொருட்களை ஏந்தியபடியும் முருகப்பெருமான் நமக்கு காட்சி தருகிறார். ஸோ கரும்பு தண்டம் ஏந்தியபடி அவர் காட்சி தரக்கூடிய கோயில் வந்து பார்த்திங்கன்னா பெரம்பலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய செட்டிக்குளம் அப்படிங்கிற கோயிலில் முருகப்பெருமான் வந்து இந்த கரும்பு தண்டம் ஏந்தியபடி நமக்கு காட்சி தருகிறார். அதுக்கப்புறமா செம்பனார் கோயிலில் வந்து அச்சமாலை ஏந்தியபடியும், கனககிரி அப்படிங்கிற இதில் கிளி அப்படிங்கிற விசேஷ பொருட்களை கொண்டும், திருச்செங்கோடில் கல்வேல் ஏந்தியபடியும், திருநள்ளாறு மற்றும் திருப்பனையூர் அதில் வந்து மாம்பழத்தை ஏந்தியபடி காட்சி தருகிறார். திருவண்ணாமலை, சாயாவனம், வில்லுடையான்பட்டு இந்த 3 இடத்துல வந்து வில்லை கொண்டு வில்லை ஏந்தியபடி காட்சி தருகிறார். அதுக்கப்புறம் கர்நாடகாவில் இருக்கக்கூடிய அரிசிக்கரையில் சொர்ணபுரீஸ்வரர் அப்படிங்கிற கோயிலில் சங்கு சக்கரம் ஏந்தியபடி நமக்கு காட்சி தருகிறார்.
திருவிடைக்கழி அங்கே வந்து பார்த்திங்கன்னா வஜ்ரவேலை ஏந்தியபடி முருகப்பெருமான் நமக்கு காட்சி தருகிறார். ஸோ நம்ம வந்து வேலை வந்து நம்ம வழிபடுறோம், வேலை வீட்டில் வச்சு சாமி கும்பிட்றோம், கோயிலில் போய் சாமி கும்பிட்றோம், வேல் வழிபாடு செய்கிறாங்க கோயிலில். அந்த மாதிரி இந்த கரும்பு தண்டை, மச்சமாலை, கிளி, கல்வேல், மாம்பழம், வில், சங்கு சக்கரம், வஜ்ரவேல் இந்த பொருட்களையுமே வந்து நீங்கள் முருகப்பெருமானுடைய விசேஷ பொருட்களாக இருப்பதனால அதனால தான் அவர் கையில் ஏந்தியிருக்காரு. ஸோ இதையுமே நீங்கள் வேலுக்கு இணையாக நம்மளால் வீட்டில் வச்சு வழிபடக்கூடாது, வழிபட முடியவில்லை அப்படின்னாலும் நம்ம இதை கீ செயினாக வச்சுக்கலாம். நம்ம கீ செயினை எதை வச்சுக்கலாம்? ஒரு கிளியை வந்து நம்ம கீ செயினாக வச்சுக்கலாம், இல்லைன்னா மாம்பழம் அந்த கீ செயின் வச்சுக்கலாம், வில் போட்ட கீ செயின் வச்சுக்கலாம், சங்கு சக்கரம் போட்ட கீ செயின் வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி இந்த 8 பொருளில் நம்மளால் வந்து எதை வந்து நம்ம ரெகுலர் ரொட்டீன் லைஃப்பில் யூஸ் பண்ண முடியும் அது அப்படிங்கிறத நீங்கள் அதை கீ செயினாக வச்சுக்கலாம், இல்லை வால்பேப்பராக வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கினாலும் இதுவும் வந்து முருகப்பெருமானுக்கு உகந்த பொருட்கள் தான். ஸோ அதையுமே நம்ம அன்றாட வாழ்க்கையில் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ முருகப்பெருமானுக்கு விசேஷமான பொருட்களாக வேல் மட்டும் இல்லாமல் இன்னும் சில பொருட்கள் இருக்கின்றன அப்படிங்கிறதையும் நீங்கள் மற்றவங்களுக்கு உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா இந்த 8 பொருட்களை வந்து எதுக்காக அவர் ஏந்தியிருக்காரு, ஏதாவது ஒரு காரணத்துக்காக தான் வந்து எத்தனையோ பொருட்கள் இருந்தாலும் ஒரு சில பொருட்களை மட்டும் ஏன் கடவுள் வந்து அவருடைய தான் எடுத்துக்கிறாரு? எல்லாத்துக்கும் ஒரு கதை இருக்கும், இல்லைன்னா ஒரு தகவல்கள் இருக்கும், இல்லை ஒரு சூழ்நிலை நடந்திருக்கலாம். அதெல்லாம் வந்து புராண கதைகள் படிக்கும்போது, இல்லை கந்த புராணம் படிக்கும்போது நமக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரி இந்த 8 பொருட்களை வந்து எதுக்காக, ஏதோ ஒரு ரீசனுக்காக தான் அவர் கையில் வச்சுருப்பார். அந்த ரீசன் என்ன அப்படிங்கிறதையும் நான் நெக்ஸ்ட்டு வர அந்த கம்மிங் வீடியோலையும் வந்து நான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஸோ இன்னும் வரப்போகிற அப்கமிங் வீடியோஸ் எல்லாமே வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இது வரைக்கும் நிறைய பேர் சொல்லியிருக்கலாம். பட் நான் இந்த மாதிரி கரும்பு தண்டத்தை வந்து அவர் ஏன் வச்சுருக்காரு, அது வந்து ஏன் வந்துச்சு, அந்த மாதிரி கதை, அதுக்கான நிகழ்வுகள் அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எனக்கு அது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஸோ அதெல்லாம் நான் ரிவ்யூ பண்ணிவிட்டு ஏன் வந்து அது ஏந்தியிருக்காரு அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அதே மாதிரி நேற்று வந்து நான் உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அவருடைய வாகனமாக வந்து மயில் மட்டும் இல்லை, இன்னும் சில உயிரினங்களும் விலங்குகளும் இருக்கின்றன அப்படின்னு போட்டிருந்தேன். அந்த மாதிரி இப்போ மயிலை வச்சிருக்காரு அப்படின்னா அதுக்கு ஒரு கதை இருக்குது. ஏன்னா சூரசம்ஹாரம் நடக்கும்போது அவர் வந்து சூரபத்மனை வதம் செஞ்சார். அவர் மாமரமாக வந்து காட்சி கொடுத்த போது வேலை கொண்டு பிளவுபட்டு ஒரு பகுதி வந்து மயிலாகவும் இன்னொரு பகுதி வந்து சேவற்கொடியாகவும் இருந்துச்சு. ஸோ இந்த கான்செப்ட் நமக்கு தெரிஞ்சனால தான் அவருக்கு வந்து மயில் வாகனமாக இருந்துச்சு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அது போக இன்னும் சில உயிரினங்கள்ல இருக்குன்னு நான் சொன்னேன். அந்த உயிரினங்கள் எப்படி வந்துச்சு, எதை வந்து எதுக்காக வந்து அந்த உயிரினங்களும் விலங்குகளும் முருகப்பெருமானுக்கு வாகனமாக இருந்தது அப்படிங்கிறதுக்கு ஒரு ஸ்டோரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி இந்த 2 ஸ்டோரியுமே நான் வந்துட்டு உங்களுக்கு ரிவ்யூ பண்ணிவிட்டு அந்த ஒவ்வொரு வாகனத்துக்கு உண்டான கதையும் தகவல்களும், அதே மாதிரி முருகப்பெருமான் கையில் ஏந்திருக்கக்கூடிய அந்த 8 விதமான விசேஷ பொருட்கள் வந்து என்னென்ன பொருட்கள் நான் சொல்லிவிட்டு அந்த பொருட்கள் எப்படி வந்தது, எதுக்காக அவர் கையில் வச்சு அந்த குறிப்பிட்ட தலங்களில் வந்து அவர் காட்சி தராரு. அந்த பொருளை வச்சிருக்கக்கூடிய முருகப்பெருமானை நம்ம தரிசனம் பண்ணும்போது நமக்கு என்ன விதமான பலன் கிடைக்கும் இப்படிங்கிறது நான் சொல்கிறேன். எல்லாத்துக்குமே ஒரு காரணம் வச்சு தான் வந்து கோயிலில் வந்து சிலையை வந்து வடிவமைப்பாங்க. அதை நம்ம படிக்க படிக்க தான் தெரியும். ஸோ எல்லாராலையுமே எல்லாமே போய் படிச்சுட்டு இருக்க டைம் இருக்காது. ஸோ நான் என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் ரிவ்யூ பண்ணி உங்களுக்கு நான் அதை வீடியோ கொடுத்துட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நான் கொடுக்குற வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ மறக்காமல் வீடியோ வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். எல்லாருமே வந்து தெரியாத தகவல்களை தெரிஞ்சுக்கலாம், நல்லதை வந்து 4 பேருக்கு பண்ணலாம். ஸோ மறக்காமல் என்னோடய சப்ஸ்கிரைபர் வந்து ஷேர் பண்ணுவீங்கிற நம்பிக்கையில் நான் உங்களுக்கு இதை இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனோட நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன் friends. Bye bye, thank you all.